அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக செவ்வாய் பெயர்ச்சி சந்தித்தவுடன் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதியில் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக ஜனவரி மாதத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் செவ்வாய் நுழைகிறாருங்க. ஜென்ம ராசியில் இந்த வருடத்தின் இறுதியில் விரயத்தில் நுழையக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் உச்சம் பெற போகிறார். ராசியின் உச்ச அதிபதியும் ராசிக்கு ராஜயோகாதிபதியுமாக திகழக்கூடிய செவ்வாய் மகர ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடியவர் தான் செவ்வாய். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் நவகிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சனியை சமகிரகமாக பார்க்கக்கூடியவர் தான் செவ்வாய். அது மட்டுமல்லாது அவர் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் விரயத்தில் நுழையும் தருணம் என்பது உறுதியாகவே பல விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயின் அருள் இருந்தால்தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடும். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட அவரது பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. அதிலும் குறிப்பாக வீண் விரய செலவுகள் அனைத்தையும் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல மடங்கு நன்மை உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் செவ்வாய் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் சுப விரயம் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த வேளையில் வீண் விரய செலவுகளை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு.
இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்திகள் பலம் பெற்று இருப்பின் உறுதியாகவே தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. எனவே இந்த வேளையை நிச்சயமாக தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு விரயத்திற்குள் செவ்வாய் வருவதால் விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப விரயங்களாக மாறுவதோடு உங்களுடைய பெயரில் சிறு குண்டுமணியாவது வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வாகனங்களில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே கிடைக்கிறது. எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அந்த காரியத்தை அதிக அக்கறையுடனும் கவனத்துடனும் மேற்கொள்வதால் பெரும்பாலும் அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் புண்ணிய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. உங்களுடைய எண்ணம் ஈடேறும். வழிபாட்டு சிந்தனைகள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது வழிபாடுகளை மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. இதுவரை நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று பெருவாரியான பல நிகழ்வுகள் நடந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே மகர ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் குருவின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கும் செவ்வாயின் அருளால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதுபோன்று பயணம் அதிகரிக்கலாம், அலைச்சல் அதிகரிக்கலாம், பணிச்சுமை அதிகரிக்கலாம். இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருங்க. பயணம் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே லாபாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் விரயத்தில் நுழைந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. செவ்வாயின் பார்வை குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக இருக்கிறார். அவர் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களது கவலைகள் அனைத்தையும் முழுமையாக நீக்கி பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. திருப்திகரமான மகிழ்ச்சியான ஒரு சூழலை இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல காரியங்களை செய்து முடித்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். போட்டிகள் அனைத்தும் விலகும். எதிரிகள் விலகுவதால் இந்த தருணத்தில் வருமானத்தை அதிகரிக்கும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு தொடக்கத்திலிருந்தே கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கும் தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. இதுவரை பல விஷயங்களுக்கு கவலைப்பட்ட சூழலில் அந்த பல விஷயங்கள்ல கவலைகளை மறந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான சுபகாரியங்களை மங்களக்காரகனின் அருளால் நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. சமூகத்தில் உயர்ந்த மதிப்பையும் உயர்ந்த பணபலத்தையும் கொண்ட நபரின் அறிமுகம் கிடைக்க போகிறது. அதனால் பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும் ஒரு அற்புதமான வேலையாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய காரியங்களில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல செவ்வாய் மிக வலுவாக காவல்துறை, ரியல் எஸ்டேட் துறை, விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை போன்ற துறை ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் செவ்வாய்க்கு உரிய கிழமையாக கருதக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். செவ்வாய் எழுதிய தலைவிதி எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும்.